பேரவைத் தலைவர் அவர்களே, மணிவாசக பெருமான், மாணிக்கவாசகர் என்று அழைக்கக்கூடிய மணிவாசக பெருமான் ஆவுடையார் கோவில் என்கின்ற திருப்பெருந்துறையிலே இருக்கிற இறைவனை பாடுகிற போது திருவாசகத்தில் ஒன்றை பாடினார். கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகிறது விருப்போடு நமக்கு தேவனர் செறிகழல் தாளினை காட்டாய். அடுத்து சொன்னார், யாவரும் அறிவறியாய் எமக்கெழியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று அந்த இறைவனை அவர் துயில் எழுப்பினார். யாவரும் அறிவறியாய் எமக்கெழியாய் என்று சொன்னார். முனிவர்களாலும் முக்கோடி தேவர்களாலும் அறியப்படாத முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடிய இறைவனே, யாவர்க்கும் நீ அறிவறியாக இருந்தால், ஆனால் எனக்கு எளிமையாக இருந்தால். இதோ உட்கார்ந்திருக்கிறாரே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், அவர் இத்தனை பெருமைகளை பெற்றவராக இருக்கிறார். உலகத்தில் இருக்கக்கூடிய ஒப்பற்ற தமிழ் சமுதாயத்தினுடைய ஒட்டுமொத்த தமிழர்களாக திகழ்கிறார். தமிழ்நாட்டின் தன்னிகரற்ற தனிப்பெரும் முதல்வராக திகழ்கிறார். குறிப்பிட்டு சொல்லத்தக்க எத்தனையோ வெற்றிகளுக்கு அவரே காரணகர்த்தாவாக இருக்கிறார். ஆனால் இவ்வளவு வெற்றிகளையும் தன்னிடத்திலே கொண்டிருப்பதைப் போல ராமாயணத்திலே வால்மீகி ஒரு இடத்திலே சொல்வார், ராமனுடைய கல்யாண திருக்குணங்களை எல்லாம் சொல்கிற போது ஒரு இடத்தை சொல்வார், ராமன் எப்படிப்பட்டவனாக இருந்தான், ராமன் சக்கரவர்த்தியின் திருமகன், ஆனால் ராமன் சௌலபியமாக இருந்தான் என்று சொன்னான். சௌலபியம் என்கின்ற வடமொழி சொல்லுக்கு எளிவந்த தன்மை என்பதை தமிழிலே சரியான பொருளாக இருக்கும். அவன் சக்கரவர்த்தி திருமகனாக இருந்தான், மாபெரும் அயோத்தியின் அரசனாக இருந்தான். ஆனால் சாதாரண குடிமக்களும் தன்னை வந்து பார்க்கக்கூடிய ஒரு எளிமையாக இருந்தான் என்று வால்மீகி சொன்னான். அதைத்தான் யாவருக்கும் அறிவறியாயாக இருந்தாலும் எமக்கெளியா என்று மணிவாசக பெருமான் தெள்ளுதமிழ் தமிழிலே மிக அருமையாக அந்த பாடலிலே குறிப்பிட்டார். இன்றைக்கு அவர் முதலமைச்சராக இருந்தாலும் தமிழ்நாட்டினுடைய கடைக்கோடியிலே இருக்கக்கூடிய தமிழ் மகனும் அவரை வந்து பார்த்து தன்னுடைய குறையை சொல்லக்கூடிய அளவிற்கு சாதாரண ஏழை எளிய மக்களுக்கும் எளியவனாக இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்களே, இந்த எளிவந்த தன்மையில்தான் நீங்கள் பெற்றிருக்கக்கூடிய சிறப்புகளுக்கெல்லாம் பெரும் சிறப்பாக நாங்கள் கருதுவோம் என்பதை சொல்லி,